கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு ஈடிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan aruliya appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே 8 மணிக்கு பரிசுத்த வேதம் சேர்ந்த ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ராஜாவை பின்பற்றும் போது ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இயேசு கிறிஸ்து ராஜாவை பின்பற்றும் போது இருளிலே நடவாமல், இயேசு கிறிஸ்து ராஜாவை பின்பற்றும் போது அந்த குடும்பத்துக்குள்ளே இயேசு கிறிஸ்து ராஜானுடைய ஜீவ ஒளி இறங்கி வரும்போது அவனுடைய வாழ்க்கையிலே அந்தகார இருள் இருக்காது, இருளான பாவ பழக்கம் இருக்காது. அவங்க வெளிச்சத்தின் பிள்ளையாக மாறுவாங்க, தேவனுடைய பிள்ளையாக இருப்பாங்க, தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்வாங்க. இரவு நேரத்தில் இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னா, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, மறுபடியும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏதோ ஒரு குடும்பத்துக்குள்ளே கர்த்தரை விட்டு தள்ளி போயிருப்பாங்க. என் பாவத்தை இயேசு மன்னிப்பாரா? என்னுடைய குறைகளை இயேசு மன்னிப்பாரா? என்னுடைய அறியாமல் செய்த பாவத்தை மன்னிப்பாரா? அறிந்து செய்த பாவத்தை மன்னிப்பாரா? நான் கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டேனே, மறுபடியும் என்னை ஏற்றுக்கொள்வாரா? எத்தனையோ குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நைட் நேரத்தில் வேதனையோடு புலம்புற எத்தனையோ குடும்பங்கள் உண்டு. ஆனால் வெளியில் தெரியாது, அவங்க இதயத்தில் பார்த்தா புலம்பிட்டு இருப்பாங்க. சமாதானம் இல்லாத சூழ்நிலை புலம்பிட்டு இருப்பாங்க. இந்த இரவு நேரத்திலே நம்ம என்ன தரமா யோசித்து பார்க்கணும். இயேசு மறுபடியும் ஜனங்களை நோக்கி அவரே சொல்கிறார், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று இயேசு ராஜா சொல்கிறார். அப்போ இரவு நேரத்தில் என்னோட வாழ்க்கையிலே நான் இந்த காரியத்தில் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், வெளியே சொல்ல முடியலையே, இந்த பாவ அடிமையிலிருந்து என்னால் வெளியில் வர முடியுமா? எனக்கு யார் உதவி செய்வா? கர்த்தர் உதவி செய்வார். நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். ஒரு குடும்பத்தில் இயேசுட்ட வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க வெளிச்சத்தின் பிள்ளையாக மாறுறாங்க. நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். அவர் எப்படி இருக்கார் அப்படின்னா, உலகத்துக்கே ஒளியாக இருக்கிறார். நம்ம வாழ்க்கையோட இருள் நீங்கி போகுமா போகாதா? ஒரு வீட்டுக்குள்ளே வாரோம், அந்த வீட்டில் ஒரே ஒரு சுவிட்சு மட்டும்தான் போடுறோம். அந்த ஒரு சுவிட்சு போட்டோன்னே வீடு ஃபுல்லாக வெளிச்சமாயிரும். எப்படி? அந்த சுவிட்சை ஆன் பண்ண உடனே வெளிச்சமாயிரும். நம்ம இருதயம் ஃபுல்லாக, நம்ம கண்கள், நம்ம சிந்தனை, நம்மளோட தலையிலேருந்து உச்சங்கால் வரைய ஃபுல்லாக இருளாக இருக்குது. ஆனால் இயேசுங்க அந்த ஜீவ ஒளி நம்ம இருதயத்துக்குள்ளே, நம்மளுடைய கண்கள், நம்முடைய சிந்தனைக்குள்ளே, நம்மளுடைய சரீரத்துக்குள்ளே இறங்கி வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையிலே என்னென்ன இருளான காரியம் இருந்துச்சோ அது எல்லாமே நம்மளை விட்டு விலகி போய்விடும்.
நம்ம எப்படி தெரியுமா ஜெபிக்கணும்? என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு தள்ளி போகிற ஏதாவது காரியம் இருந்தால் எடுத்து போட்டுருங்க. என் இருதயத்துக்குள்ளே உம்முடைய ஜீவ ஒளி பிரகாசிக்கட்டும். எனக்குள்ளே நீங்கள் வாங்க, என் வாழ்க்கையில் நீங்கள் வாங்க, என் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் வாங்க. சில குடும்பத்தில் வியாபாரம் பார்ப்பீங்க, கம்பெனி வச்சுருப்பீங்க, விவசாயம் பார்ப்பீங்க, வேலை பார்ப்பீங்க. என்னோடய வேலை ஸ்தலத்தில் நீங்கள் வாங்கப்பா, என் வியாபாரத்தில் நீங்கள் எனக்கு தலைவராக இருக்கணும்ப்பா, என் வியாபாரத்தில் என் கூட நீங்கள் வெளிச்சமாக நீங்கள் எனக்குள்ளே இருக்கணும். நீங்கள் என் கூட இருந்தால் தான் அந்த வியாபார ஸ்தலத்திலே, கம்பெனி ஸ்தலத்தில், வேலை செய்கிற ஸ்தலத்திலே தேவையில்லாத இருளான காரியங்கள் வராது. நான் வியாபாரத்தில் இருக்கும்போது கடையில் கத்தாழை தொங்கிட்டு இருந்தேன், எலுமிச்சை பழம் வச்சுருந்தேன், ஒரு பொம்மை வச்சுருந்தேன், மாந்திரியத்துக்கு பணம் கொடுத்து செஞ்சுட்டு இருந்தேன். இன்னுமாக மனுஷனை நம்பி விக்கிரகத்துக்கு பணம் கொடுத்துருந்தேன். இப்படி விக்கிரகத்துக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுருந்தேன். அதன் மூலியமாக கடை சாபமாகி நஷ்டப்பட்டு நடுரோட்டுக்கு வந்தேன். கர்த்தரை விட்டு தள்ளி போகிற இருளான காரியங்கள் அவ்வளோ என்னுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு. ஆனால் இயேசு கிறிஸ்து ராஜாவை என்னைக்கு சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கையில் பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சோன்னோ அன்னைக்கு என்னோடய வாழ்க்கையில் ஜீவ ஒளி பிரகாசிக்குது. கர்த்தருடைய பிள்ளைகள் தான் இரவு நேரத்தில் இணைந்திருக்கிறீங்க. நம்ம வாழ்க்கையில 24 மணி நேரம் இயேசுவுக்கு நாம் இடம் கொடுத்துருக்குறோமா? அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து, கட்டளை கீழ்ப்படிந்து, கற்பனை கை கொண்டு உண்மையாக வாழ்கிறோமா? அதை மட்டும்தான் நம்ம யோசித்து பார்க்கணும். ஏன்னா எத்தனை இடத்துல பல சூழ்நிலையில் இரவு நேரத்தில் இணைந்திருப்பீங்க. இயேசு எப்படிப்பட்டவர் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமாக்குறவர், உங்கள் வாழ்க்கையில் இருளான காரியத்தை நீக்கிறவர். நான் கர்த்தரை விட்டு தள்ளி போய் இருளான ஒரு பாவ அடிமையில வாழ்ந்துட்டு இருக்கிறேனே, என் பாவத்திலேருந்து நான் வெளியில் வர முடியாமல் இருக்கிறேனே, கர்த்தர் உதவி செய்வார். அவர் உங்களை தூக்கி எடுப்பார், அவர் உங்களை மீட்டெடுப்பார், உங்களுடைய பாவத்தை மன்னிப்பார், உங்களுடைய அக்கிரமத்தை மன்னிப்பார். கர்த்தரை விட்டு தள்ளி போய் துணிகரமான பாவம் இருக்கா? துன்மார்க்கமான காரியம் இருக்கா? எந்த மாதிரி காரியம்? அது அசுத்த காரியமாக இருக்கலாம், அருவருப்பான காரியமாக இருக்கலாம், தீட்டான காரியமாக இருக்கலாம், துர்க்கிரியாக இருக்கலாம், மோக இச்சையாக இருக்கலாம், காம விகாரமாக இருக்கலாம். கர்த்தரை விட்டு தள்ளி போகிற 1000 பாவங்கள் உண்டு. மதுபான அடிமையாக இருக்கலாம், போதை காரியமாக இருக்கலாம், கஞ்சா பழக்கமாக இருக்கலாம், சிகரெட் பழக்கமாக இருக்கலாம், தவறான பழக்கமாக இருக்கலாம், தவறான தொடர்பாக இருக்கலாம். எந்த மாதிரி பாவம் இருந்தாலும் சரி, ஒரு மனுஷன் இயேசுட்டு வரும்போது, மனம் திரும்பும்போது, தம்முடைய ஒளியை உங்கள் மேலே பிரகாசிக்க பண்ணும்போது உங்களோட வாழ்க்கை வெளிச்சமாக மாறிவிடும். அவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். அவர் மட்டும்தான் உங்களுக்கு பூரண விடுதலை தருவார். உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக மாற்றுவார். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல். இயேசு கிறிஸ்து ராஜாவை ஒரு மனுஷன் பின்பற்ற ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் இருள் இருக்காது. ஹல்லேலூயா. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் இருளான காரியம் ஏதாவது இருக்கா? செல்ஃபோனில் தேவையில்லாத வீடியோ பார்க்குறது, தேவையில்லாத ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிறது, தேவையில்லாத நபர்கிட்ட பேசுகிறது, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத ஆளுகிட்ட பேசுறது, ஏதாவது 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 பாவ காரியங்கள் தொடருதா? அதை நம்ம தான் யோசித்து பார்க்கணும். இரவு நேரத்துக்காக ஜெபிக்க போயிடும். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நம்ம வாழ்க்கையில் ஜீவ ஒளி இருக்கும்போது சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம் எல்லாம் உண்டு. ஆனால் நம்ம தேவனோட சமூகத்தில் எவ்வளோ நேரம் அர்ப்பணிக்கிறோம், எவ்வளோ நேரம் காத்திருந்து ஜெபிக்கிறோம், மனம் திரும்பி வாழ்கிறோமா, தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டு வாழ்கிறோமா, தேவனிடத்திலிருந்து இரக்கங்களை நாம் பெற்றுக்கொண்டோமா, அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறோமா, எல்லாமே நம்ம யோசித்து பார்க்கணும். ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் அப்படின்னா அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கையில் இருளே இருக்காது. ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் இருளான காரியம் ஏதாவது தொடருதா, அதை நம்ம தான் கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா இருளிலே நடவாமல் என்று எழுதப்பட்டு வெளிச்சத்தில் நடந்துட்டு இருக்கான். இயேசு கிறிஸ்து ராஜாவை பின்பற்றும் போது அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில இருள் இருக்காது, வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஹல்லேலூயா. இரவு நேரத்துக்காக ஜெபிக்க போயிடும். அர்ப்பணிங்க, கேளுங்க, உங்க வாழ்க்கை கர்த்தர் மாற்றி தருவார். ஜீவ ஒளியை அடைந்து இருப்பான். அடைந்திருப்பான்னா மெய்யான ஒளி உங்களுடைய வாழ்க்கையில வீசும். உங்களோட வாழ்க்கையில அந்தகார இருள் இருக்காது. கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எந்தெந்த காரியம் இருக்கோ எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி பூரண விடுதலை, பூரண ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பார். அவருடைய சமூகத்திலே நம்மை நாம் தாழ்த்துவோம், அர்ப்பணிப்போம். கேளுங்க, ஒருமனப்பட்டு கேளுங்க, கர்த்தர் உடனே கிரியை செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை மகிமை நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இந்த இரவு நேரத்திலே உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். குறைகள் குற்றங்களை மன்னிங்க. கண்ணீரோடு ஜெபிக்கிற குடும்பத்துக்கு ஒரு விடுதலை கொடுங்க. மனம் திரும்பி வாழ வேண்டும் என்று நினைக்கிற குடும்பத்துக்கு விடுதலை கொடுங்க. சமாதானத்தை கேட்கிற குடும்பத்துக்கு சமாதானத்தை கட்டளிடுங்க. ஆசீர்வாதத்தை கேட்கக்கூடிய குடும்பத்துக்கு ஆசீர்வாதத்தை கட்டளிடுங்க. கற்பத்திரணி கேட்கக்கூடிய குடும்பத்துக்கு கற்பத்திரணி ஆசீர்வதிங்க. சில குடும்பத்திலே என்னுடைய வாழ்க்கையில் அந்த அந்தரங்கத்தில் இருள் இருக்குது, அசுத்தமான காரியம் இருக்குது, அருவருப்பான காரியம் இருக்குது, விக்கிர வழிபாடு இருக்குது, இன்னுமா குடும்பத்துக்குள்ளே மதுபான அடிமை இருக்குது. எல்லா பாவத்தையும் என் இயேசு கிறிஸ்து ராஜா மன்னிப்பாரா என்று யாரெல்லாம் கர்த்தரை நோக்கி மன்றாடுகிறாங்களோ அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் மனம் இறங்கி ஒரு விடுதலை கொடுங்க. சமாதானத்தின் தேவன் உங்கள் பிள்ளைகளோடு கொடுங்க. இந்த நாளிலும் ஜெபித்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். இரவு நேரத்தில் ஜெபிக்கிற குடும்பத்துக்கு ஒரு விடுதலை கொடுங்க. நைட் டியூட்டியில் இருக்கிறாங்க, பஸ்ஸில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, ஃப்ளைட்டில் போகிறாங்க, டூ வீலர் ஓட்டுறாங்க. நைட் நேரத்தில் நிறைய குடும்பத்தில் டிரைவிங் லைனில் இருக்காங்க, வியாபாரம் பார்க்காங்க, வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, செக்யூரிட்டி ஜெபிக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸ் ஜெபிக்கிறாங்க, ஆர்மியில் ஜெபிக்கிறாங்க, அதிகாரிகள் ஜெபிக்கிறாங்க, தலைவர் ஜெபிக்கிறாங்க, ஐடி ஃபீல்டில் வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க எல்லாரையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய கரம் உங்கள் பிள்ளைகளோட கொடுக்கட்டும். யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ இரவு நேரத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு சகல விதமான பாதுகாப்பு தாங்க. எல்லா துர்க்கிரிகளை விலக்கி உங்கள் பிள்ளைகளுக்கு சகல குடும்பத்துக்கு கர்த்தர் பொறுப்படுத்துங்க. தேவையில்லாத பயமோ, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்போ, தேவையில்லாத நபரோ, தேவையில்லாத மதுபான அடிமையோ எந்த ஒரு காரியத்திலும் போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது. நைட் நேரத்தில் கர்த்தருடைய பாதுகாப்பு அப்போ உங்கள் பிள்ளைகள் வேணும்ப்பா. நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன்னு சொன்னீங்க. உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையிலே ஜீவ ஒளி அப்போ உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையில பிரகாசிக்கட்டும். உங்கள் பிள்ளைகள் வெளிச்சத்தில் நடக்க வேண்டும். கர்த்தர் கிருபை செய்யுங்க.
ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சையில் ஐசியூவில் எந்தெந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டு சரீரத்தில் பலவீனத்தோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த குடும்பத்தை அப்பா உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கித்தாங்க. உம்முடைய கரம் உங்கள் பிள்ளைகளோடு கொடுக்கட்டும். தேவையில்லாத பயங்கள், தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீக்கி கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தையும் எழுப்புங்க. Devan aruliya appam prayer ministry மூலியமாக இணைந்திருக்க எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். கடனில் கஷ்டப்படுகிற குடும்பத்துக்கு கர்த்தர் ஒரு விடுதலை கொடுத்து அந்த குடும்பத்தை மென்மேலும் ஆசீர்வதிங்க. எத்தனையோ குடும்பத்திலே மாசமாக இருக்காங்க, டெலிவரி போடுறாங்க. சில குடும்பத்திலே அப்பா பல சூழ்நிலை பிள்ளைகளுக்கு வயசு அதிகமாகிட்டு இருக்கு. அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திங்க. உங்கள் பிள்ளைகளோட கர்த்தர் குடும்பம் ராஜா. எந்தெந்த குடும்பத்திலே அப்பா மாசமாக இருக்காங்களோ அவங்களுடைய குடும்பத்திலே இருக்கிற எல்லா காரியத்திலுமே கர்த்தர் கூட இருக்க வேண்டும். 24 மணி தாய் பிள்ளையோட கூட இருங்க ராஜா. சில குடும்பத்தில் டாக்டர் சொல்லியிருக்காங்க, எல்லா காரியத்தையும் கர்த்தர் மாற்றிட்டாங்க. டெலிவரி போடுறாங்க. உங்கள் பிள்ளையோட கர்த்தர் கூட இருந்து நார்மல் டெலிவரி ஆகிட்டாங்க. திருமணம் முடிந்ததுக்கப்புறம் தவறான காரியங்கள் அது எல்லாவற்றையும் நீக்கி உங்கள் பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கட்டுடுங்க. இரவு நேரத்தில் ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து அந்த குடும்பத்தை நன்மையினாலும் கிருபையினாலும் அப்பா பெற்றுக்கொள்ள எல்லா விதமான வாசல் திறந்து விடுங்க. இன்பமான தூக்கம் தாங்க. என்னுடைய குறைகளெல்லாம் அப்பா உங்களுடைய ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிங்க. உங்களுடைய கிருபையினால் நிரப்புங்க. உங்களுடைய பிரசன்னத்தால் மூடுங்க ராஜா. அதிகாலை வேளை உங்களுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாங்க. எங்கள் வீடு முழுவதும் இயேசு கிறிஸ்து ரத்தத்திலே விட்டும் உருவின பட்டயத்தோட தேவ தூதர்கள் உலாவி விட்டும். கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். எல்லா குறைகளெல்லாம் மன்னிச்சிருங்க. இன்பமான தூக்கம் தாங்க. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. தேவையில்லா எல்லா கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அழிக்கப்படட்டும். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. துதிகன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்திடும். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.